பெயர். அந்த பரசு ஆயுதத்தை அவர் பெற்றதனால் அன்றிலிருந்து அவர் பரசுராமர் ஆனார். பிள்ளைகள் பெரியவர்களாகிவிட்டார்கள். சமதக்கினி முனிவரும் ரேணுகா தேவியும் ஓரளவு வயதை கடந்து விட்டார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஒரு துறவற வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டார்கள். ஆசிரமத்திலேயே ஒரு துறவற வாழ்க்கை. துறவற வாழ்க்கைன்னா என்ன? கணவன் மனைவி தான், மனைவி கணவன் தான். ஆனால் அவர்களுக்குள்ள வேற எந்த இதுவும் இருக்காது. அவர்களுக்கிடையே ஒரு தினந்தோறும் ஒரு ரெகுலராக ஒரு பணி செய்யக்கூடிய ஒரு பணியை கடைபிடித்தார். ரெகுலர் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை மாதிரி அந்த சமதக்னி முனிவர் தினந்தோறும் காலையில் எழுந்து ஆற்றிற்கு சென்று குளித்துவிட்டு வருவார். அவர் குளித்துவிட்டு வந்த பிறகு ரேணுகாதேவி ஆற்றிற்கு செல்வார். அவரும் குளித்துவிட்டு திரும்பவும் ஆசிரமத்திற்கு வருவார். குளிக்க போகும் பொழுது தன்னுடைய கையில் எந்த பொருளையும் எடுத்து செல்ல மாட்டார். ஏனென்றால் சம சமதக்கினி முனிவருக்கு தினந்தோறும் காலையிலே ஆசிரமத்திலே தீர்த்தத்தை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு ரேணுகா தேவிக்கு உண்டு. ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வருவது ரேணுகா தேவியினுடைய பொறுப்பு. ஆனால் தீர்த்தத்தை கொண்டு வருவதற்கு வாளியோ செம்போ குடமோ கலசமோ எதுவுமே எடுத்து செல்வது கிடையாது. எதுவுமே எடுத்து செல்லாமல் எப்படி தீர்த்தத்தை கொண்டு வருவது? அதுதான் நாம் யோசிக்க வேண்டும். குளிப்பதற்கு வெறுங்கையோடு சென்று ஆற்றிலே நன்றாக முட்டளவு தண்ணீரிலே முங்கி குளித்துவிட்டு அந்த ஆற்றின் கரையிலே